Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் pushpa two திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pushpa two திரைப்படம் பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி வெளியாச்சு. இந்த திரைப்படத்தில் Telugu super star Allu Arjun, Rashmika Mandanna நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்காக அல்லு அர்ஜுனுக்கு சம்பளம் முந்நூறு கோடி வழங்கப்பட்டது. pushpa two திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா, ஜப்பானிய, சீன மொழிகள்லையும் வந்து டப் செஞ்சு வெளியிடப்பட்டிருக்கு. pushpa two திரைப்படம் பார்த்திங்கன்னா முதல் நாளில் பாக்ஸ் ஆஃபீஸில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி வந்து வசூல் செஞ்சுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு கோடி வந்து வசூல் செஞ்சுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வட அமெரிக்காவில் நாலு புள்ளி நாற்பத்தெட்டு மில்லியன் டாலர்ஸ் வந்து வசூல் செஞ்சுருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பதினோரு கோடி வசூல் செஞ்சுருக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த டப்பிங் மூவியும் அதாவது எந்த டப்பிங் மூவியும் இந்த அளவுக்கு வந்து பதினோரு கோடிலாம் வந்து வசூல் செய்யலைன்னு பேசப்பட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.